ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வாழை இலையெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நாளைக்கு நம்ம ஆற்றுல இலை வடம் எழுத போகிறேன். அது எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இலையை வாங்கி இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி வந்து நான் வந்து இந்த டம்ளரால் நாலு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன்.
எந்த டம்ளரால்?
டம்ளரை காணுமே,
எடுத்துன்னு வா.
இது இருக்கு, இது பார்த்தீங்களா? இந்த டம்ளரால் நாலு டம்ளர் அரிசி வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டிருக்கேன்.
ம்
பச்சை அரிசி, மாவு அரிசி, நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தால் கூட போட்டுக்கலாம், சூப்பராக வரும் வடம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுருக்கேன். இதை நம்ம இப்போ நல்லா ஊறட்டும், அரைக்கும் போது பார்க்கலாம்.
ம்
இப்போது நம்ம வடாத்துக்கு ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறிடுது. இப்போது இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா திக், நல்லா கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா மசியாக அரைச்சிக்கலாம். இது வந்து ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு தடவை இல்லை மூணு தடவையாக போட்டு அரைச்சாதான் நல்லா மசியும். இது இந்த ஊற வச்ச ஜலத்தையே விட்டுக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். வடாலாம் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான்லாம் வந்து இன்றைக்கி அரைச்சி நாளைக்கு எழுதிடுவேன். சில பேர்லாம் நாளன்னைக்கு எழுதுவா, நல்லா புளிக்க வச்சு. அந்த மாதிரி புளிக்க வச்சு எழுதினான்னா பல்லுலலாம் ஒட்டும். அதனால் புளிப்பு வாசனை வந்துடும். அதனால் இன்றைக்கி அரைச்சி நாளைக்கு எழுதுறது தான் கரெக்டு. எங்களுக்கு உங்களுக்கு நல்லா புளிப்பு வேணும்னா மறுநாள் கூட எழுதிக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா இழைச்சிக்கணும் மாவை. இது பாருங்க, எவ்வளோ நைஸாக இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி மாவை வடாத்துக்கு நல்லா இழைச்சிக்கணும். இது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கணும். நான் மூணு தடவை இழைச்சிட்டேன் மாவை. மூணு தடவையாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழைச்சிட்டோன்னா நல்லா மசிய இருக்கும். இந்த மாதிரி மூணு தடவை இழைச்சின்னு இருக்கும். இப்போது இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டு நல்லா கரைச்சி வச்சிட்டோம்னா நாளைக்கு உப்பு போட்டால் தான் புளிக்கும். அதனால் இதை பாருங்க, இந்த அளவுக்கு கல் உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா கையால் கரைச்சி வச்சிடலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டோன்னா தான் நல்லா அதை பாருங்க எவ்வளோ நைஸாக இருக்குது தெரியுமா மாவு. அப்போ நாளைக்கு எழுதுறதுக்கு சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுன்ட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சிட்டோன்னா இதெல்லாம் மேலாப்பில் இருக்கிறதெல்லாம் நல்லா வழிச்சிக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா வழித்து விட்டுன்ட்டு அழகாக மூடினா தான் நல்லாயிருக்கும். மேலே கீழே இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி நல்லா வழித்து விட்டுன்ட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நாளைக்கு எழுதும்போது பார்க்கலாம்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று இதுக்கு அரைச்சி வச்சுருந்தோம்ல இலை வடாத்துக்கு, அதை இப்போ எழுத போகிறேன். அது எப்படி எழுதுறதுன்னு சொல்கிறேன். அதை பார்த்தீங்களா, இலையெல்லாம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து இப்போ மாவை பார்க்கலாம். மாவு இப்படி இருக்குது. இது வந்து இந்த சின்ன கரண்டியால் தான் எழுதணும், அதனால் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இதில் நேற்று நம்ம உப்பு மட்டும்தான் போட்டு கரைச்சி வச்சோம். இப்போது இதில் நான் பெருங்காயம்லாம் சேர்க்கலை. பெருங்காயம் சேர்த்தாக்க இதுவாகிடும், செவந்துருவோம் அப்படின்ட்டு. இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு
அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது.
இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதில் ஜீரகம் இல்லாட்டினா உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓமம் போட்டுக்கலாம். ப்ரெக்னன்சி ஆகி குழந்தை பிறந்த வாழ்க்கெலாம் வடாம் காய்ச்சி தருவாள்ல, அப்போது ஓமம் போட்டு கொடுப்பா. அதனால் ஓமம் அப்போ போட்டுக்கலாம். அப்படி கசகசா போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஜீரகம் போட்டு தான் எழுத போகிறேன். இப்போது இந்த மாவை இந்த கரண்டியால் நல்லா கரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு இருந்தால் எழுதும்போது நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போது எழுதுறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வானால
பெண்ணே இல்லை, எப்படி எழுதுவேன்?
பேனா வாங்கிட்டு வரேன் கடைக்கு போய்.
ம்
இப்போது இந்த வானால பாருங்கள், கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்களா, தண்ணி இட்லி தட்டை கவுத்து போட்டு வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி அதையும் போட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி கடையில் விற்கிறது ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, ஆவியில் வேகணுங்கிறதுனால இந்த மாதிரி தட்டையும் இதில் இறக்கி இதுலேயும் எழுதலாம். இப்போது
இது நல்ல ஐடியா. இது வந்து எல்லார்கிட்டேயுமே இருக்கும்.
ஆமாம்,
இதுனா வாங்குற மாதிரி இருக்கும், இதுனா நார்மலாக எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
அதனால் அதுலேயே நம்ம இப்போ எழுதி காட்டுறோம் உங்களுக்கு. இப்போது இது இது உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கூட இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து நல்லா இப்படி தொடச்சிக்கணும், ஈரம் இல்லாத தொடச்சின்ட்டு இப்போது இது நல்லா கொதிக்கிறதுக்கு மூடி வைக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளே இருக்கிற ஜலம் நல்லா கொதிக்கும்.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும். ம்
இப்போது இந்த மாவை நல்லா கரைச்சின்ட்டு இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்துட்டா போதும். ஒரு கரண்டி எடுத்து நடுவில் குத்திக்கோங்க. குத்தின்னு இந்த கரண்டியாலேயே இப்படி தோசை குத்துற மாதிரியே பண்ணணும்.
தோசை அம்மா தோசை அம்மா சுட்
இந்த மாதிரி பண்ணி மெதுவாக இப்படி எழுதி எந்த பக்கமும் இலை தெரியாத அளவுக்கு மாவை நல்லா ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிட்டு அவ்வளோதாங்க இலை வடம்.
எழுதணும்னு சொன்னேன்.
இதுக்கு பேர் தான் எழுதுறதுன்னு சொல்லுவா எங்கள் பாட்டிலாம், இலை வடம் எழுதுறதுன்னு சொல்லுவாள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணிக்கணும். பண்ணிட்டு இதை அப்படியே நம்ம இதை பாருங்க, இதனோட கணக்கு வேகிற கணக்கு என்னன்னு கேட்பீங்க. இதை வச்சு இப்போ மூடிட்டோமா, மூடிட்டு அடுத்த வடம் எழுதுறோம்ல, அடுத்த வடம் எழுதி முடிக்கிறதுக்குள்ளே அது தளிகை ஆகிடும். அதை எடுத்து எடுத்துட்டு அடுத்தது இதை வைக்கலாம். அதான் கரெக்டான பதம். இப்போது இதை எழுதிக்கலாம். இலை எப்படி இருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் எழுதிக்கலாம்.
இந்த மாதிரி எழுதணும். எழுதினோன்னா சூப்பராக இருக்கும். இதில் அங்கங்கே ஒன்று ரெண்டு ஜீரகம் வரும். நல்லா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும்.
சரி, நான் பாடவாமா?
பாட
தோசை அம்மா தோசை,
ஐயோயோ வேணாண்டி.
அம்மா சுட்ட தோசை.
பார்த்தீங்களா, இதாங்க இவ்வளோதான். சூப்பராக எழுதிட்டோமா?
இது ரெடி ஆயிடுதாப்பா?
இப்போ அது ரெடி ஆகிட்டா பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக தளிகை ஆகிட்டா.
வாவ்,
இதை நம்ம அப்படியே எடுத்து இங்கே கீழே வச்சிடணும்.
Experiment success.
S, அடுத்த வடாத்தை இப்படி வச்சிடணும். வச்சு அந்த மாதிரியே மூடிடணும். மூடிட்டு அடுத்த இலையை எடுத்து அதே மாதிரியே தொடச்சிக்கணும்.
எழுதிக்கணும்
தொடச்சின்ட்டு இதை எழுதணும்.
எழுதிக்கணும்.
இதே மாதிரியே இந்த மாவு ஃபுல்லாக எழுதணுங்க. எழுதி எழுதினோன்னா நிறைய இலை தீர்ந்துட்டுனா இதை உரித்து அப்படியே ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு வேஷ்டிலேயோ போட்டு, இதுக்கு வெயிலே வேணும்னு அவசியம் இல்லை, நம்ம உள்ளே போட்டாலே நல்லா காஞ்சிடும்.
நீங்கள் உட்காந்து எழுதுங்க. சரி, இப்போ இலை தீர்ந்துருத்துனா?
நான் காஞ்சு நான் காய வச்சு உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு.
ம்,
இதை பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி எழுதியாச்சு.
சூப்பர்மா.
இதை அதுக்குள்ளே இது தளிகாயிருக்கும், இதை எடுத்துடலாம். இதை பார்த்தீங்களா, சூப்பராக தளிகாயிடுத்து.
Experiment success.
இதை பாருங்க, பேத்துன்னு வருது பாருங்க. நாமளே எடுக்கலாம். அதை அப்படியே எடுத்து இதில் போட்டுட்டு திருப்பி இதை தூக்கி வைக்கணும்.
ஓகே,
அவ்வளோதான் இலை வடம்.
ரெடி.
இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் எழுதிட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம். அம்மா, எனக்கு டவுட்டு, அப்பயே கேட்கணும்னு நினச்சேன்.
ம் ம் ம்
இலையை என்ன கவுத்து வச்சு எழுதுற?
ஆமாம் ஆமாம், சொல்லணும்னு நினச்சேன், நானே மறந்துட்டேன். இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி கவுத்து தான் எழுதணும். எழுதினோன்னா தான் வரி வரியாக இல்லாமல் இருக்கும். நிமித்து எழுதினோன்னா அது பள்ளம் பள்ளமாக இருக்கும்ல, வரி வரியாக.
ஓ ஓகே, புரியுது. இது வரி வரியாக இருக்கு பாருங்க, இது மழை மழைன்னு இருக்கா? ஆ,
ஆமாம், கவுத்து தான் எழுதணும்.
சூப்பர்மா. Okay okay
இது வரி வரியாக இருக்கா, மோடும் பள்ளமுமா ஆகிடும். இதுன்னா இப்போ பாருங்கள், இப்படி தொடச்சிட்டோன்னா சமனாக இருக்கா, இதில் ஒன்றும் ஆகாது. தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இலையோட இது.
ஓகே.
அதனால நம்ம கவுத்து தான் எழுதணும்.
ம், என்னம்மா?
இப்போது இதை இலை இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
இந்த மாதிரி நம்ம பிக்க வந்துடும். இது அழகாக முழுசாக வந்ததுன்னா அதை பாருங்கள், இது அப்படியே சுருக்கம் இல்லாத இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயோ இல்லை வேஷ்டிலேயோ போட்டு காய வச்சிடணும்.
வாவ். ம், ஓகே.
இந்த இலையை வீணாக்காத இதை பாருங்கள், இதுலேயும் நம்ம அப்படியே எழுதலாம்.
காட்டு, எழுதி காட்டு.
இதுலேயும் எழுதி வைக்கலாம்.
வாவ்.
இந்த இலையை ஒரு நாலஞ்சு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே இலையிலேயே எழுதாமல் இந்த மாதிரி இலை த இல்லை கொஞ்சம் இலை தான் இருக்குது போகாது அப்படின்னும் போது நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தாம்பாளத்தில் போட்டுட்டு காய வச்சா காஞ்சிரும்.
ம்,
அதே இலையிலேயே நம்ம இதை எழுதி திருப்பி வேட்டில் வச்சு எடுத்துடலாம்.
சூப்பர்.
சூப்பராக வரும்.
ஓ, சூப்பர்மா சூப்பர்மா. ம்,
இப்போது நம்ம ஒரு பத்து பதினஞ்சு வடை எழுதிட்டோம். இது வானால தண்ணி குறைஞ்சிடும்.
ஓகே. ஓ,
அதனால மீதி த நல்லா இவ்வளோ அளவுக்கு ஆமாம் தண்ணி குத்தினாதான் அது வந்து அந்த இலம் கொதித்து வேகும்.
ரீஃபில் பண்ணோம். ம்,
இந்த மாதிரி பாருங்க, இந்த இதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த தட்டு இருந்தாலும் இந்த தட்டையும் வச்சுக்கிறது எப்படின்னு
அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க, இருங்க பார்ப்போம்.
பாருங்க, இந்த தட்டு இருந்தாலும் இதை அப்படியே இதில் இறக்கிட்டு இந்த மாதிரி வடா எழுதினதை வச்சு இப்படி மூடிக்கலாம். மூடினாலும் தளிகாகும். நம்மள்ட்ட அது இல்லைன்னா ப்ராப்ளமே இல்லை.
ஓகே, இதை இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் எப்படியும் இட்லி தட்டு இருக்கும். அதனால இட்லி தட்டு எடுத்து இட்லி தட்டு சுடும் இட்லி தட்டு எடுத்து இப்படி கவுத்து போட்டு
எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஏன் நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி அந்த தண்ணி குடி கொதிச்சு கொதிக்கணும்.
அந்த தண்ணி கொதிச்சா, ஆமாம் கொதிச்சா விட்டு தான் எழுதி வைக்கணும். அது கொதிக்கட்டும். நான் அந்த மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் எழுதிடுறேன். எழுதிட்டு பார்க்கலாம். என்னால் எல்லாம் நான் என்னென்ன டிப்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் எழுதிட்டு வந்து நிறைய இலை இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை அப்படியே அழகாக அடுக்கி கொஞ்ச நாள் இப்படி இப்படி தனித்தனியாக போட்டு காஞ்சதுக்கப்புறம் ராத்திரியாக ஆன உடனே இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி இது வந்து வடம் வந்து சுருங்காமல் இருக்க மேலே வந்து மணப்பலகை வச்சு பாரம் வச்சிடணும். பாரம் வச்சுட்டோன்னா அது வந்து அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்க, ஃப்ளாட்டான தரையில் போட்டு இப்படி பெரிய தாம்பாளத்தை போட்டு பாரம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க.
மூடிடணும். ம் ம்
மணப்பலகை தான் போடணும். போட்டு பாரம் வச்சுட்டோன்னா அது அப்படியே வடம் வந்து இப்படியே இருக்கும், மடங்காது மடங்காது எதுவும் பண்ணாது.
இது மடங்காம. ம்
நம்ம யாருக்காவது கொடுத்து அனுப்பணுன்னா கூட சூப்பராக கொடுத்து அனுப்பலாம். அப்படி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம அதை காய போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து தனித்தனியாக அப்படியே ஒரு மாதிரி மேடும் பள்ளமுமா ஒரு மாதிரி காஞ்சதுன்னா இதுவாகிடும், உடைய
ஆமாம் ஆமாம், இலையிலேயே இருக்கிறது சேஃபு.
உடஞ்சிடும். அதனால இலையோட நம்ம வச்சு பாரம் வச்சு மறுநாள் காலம்புற உரிச்சு காய வச்சோம்னா அப்படியே round ரவுண்டாகவே இருக்கும்.
Okay okay
அதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லத்தையும் எல்லாத்தையும் எழுதிட்டு பார்க்கலாம். இதை பார்த்திங்களா, நம்மளோட மாவு எல்லாம் காடி எல்லாத்தையும் வடா நம்ம எழுதியாச்சு. இப்போது நம்ம அதை நல்லா எப்படி காய வச்சுட்டு எப்படி காய வச்சதுக்கப்புறம் எப்படி பாரம் வைக்கிறதுன்னு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பொரிக்கும்போது காமி. இதை பார்த்திங்களா, இப்படி தான் நான் எல்லாத்தையும் வடாம் எழுதி எல்லாத்தையும் இப்படி போட்டிருக்கேன். நம்மளுக்கு இலை போறலை, அதனால் இலையில இருக்கிறத உரித்து இந்த மாதிரி தட்டில் கவுத்து தட்டில் தட்டை கவுத்து போட்டு அது மேலே இது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அந்த இலையில எழுதியிருக்கேன். திருப்பியும் ரெண்டாம் தரம் எழுதி காமிச்சேன்ல, அது மாதிரி எழுதியிருக்கேன். இலை போறலை, அதை பாருங்கள், ரெண்டு தட்டில் போட்டிருக்கேன். அதே மாதிரி உரித்து அதில் போட்டிருக்கேன். காய போடணும். இப்போது இந்த இலையெல்லாம் பாரம் வைக்கும்போது நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம வடாம் பார்த்திங்களா காய வச்சேன். தனியாக உரிச்சதை இலை இலையிலேருந்து உரிச்சதை இந்த மாதிரி காய வச்சுருக்கேன். எப்படி மடங்கி கிடங்கின்னு இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்குது, சுருட்டின்னு இருக்குது. நம்ம இலையிலேருந்து பிரித்து காய வச்சோன்னா இந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பாரம் வச்சாலும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நம்ம எழுதின இலையோடையே வடாத்தை வெளியில் இவ்வளோ நாழி க நல்லா காய போட்டிருந்தேன், உள்ளுக்குள்ளேயே தான். இது பாருங்கள், இப்போ வந்து இந்த பக்கம் இருக்கா, இது இது வந்து ஆப்போசிட் சைடு இந்த பக்கம் வைக்கணும். வச்சு ரெண்டுத்தையும் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மேல்தை மட்டும் நம்ம இப்படி கவுத்து போட்டுடணும். கவுத்து போட்டுட்டு இது மேலே நம்ம ஒரு மணப்பலகையை வச்சிடணும்.
இந்த மாதிரி ஒரு மணப்பலகாயை வச்சிடணும். வச்சுட்டோன்னா அது சமமாக இருக்கும். இருந்ததுன்னா நாளைக்கு எடுக்கும்போது உரிச்சிட்டு வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்துட்டோன்னா போதும். நாளைக்கு உரிக்கும் போது பார்க்கலாம். இப்போது இதை தான் பாரம் வைக்கிறது, பாரம் வைக்கிறதுன்னு இதுதான் பாரம் வைக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பண்ணினோன்னா வடம் வந்து சுருண்டுக்காமல் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு உரிக்கும் போது பார்க்கலாம்.
ம்
இப்போது நேற்று பாரம் வச்சோம் இல்லையா, எல்லா வடாத்தையும் எழுதி இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்படிதான் இதாக இருக்கும்.
கத்தி பேசுமா.
இப்போ நம்ம இதை எல்லா வடாத்தையும் இந்த மாதிரி உரிச்சு போட்டுக்கலாம். இப்போ எல்லா வடாத்தையும் நம்ம இந்த மாதிரி உரிச்சிடணுன்னா முழுசு முழுசாக வரும், மேடு பள்ளம் இல்லாமல் வரும். இதை பாருங்க,
இது ஏற்கனவே நம்ம வந்து இது பண்ணது பாதி காஞ்சி.
இந்த பார்த்தீங்களா, அப்பளம் மாதிரியே வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஹேய், இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆமாம், அந்த பாரு. அதனால தான் பாரம் வைக்கணும்னு சொல்கிறேன். பாரம் இந்த மாதிரி இப்போ எடுத்து இதை ஒரு துணியில் போட்டு வெயிலில் காய வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாயங்காலம் பொரிச்சா சூப்பராக இருக்கும்.
ம் ம்
இப்போ நம்ம எல்லா வடாத்தையும் இந்த மாதிரி உரித்து ஒரு த இதில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வேஸ்ட் போட்டுக்கலாம், பார்க்கலாம்.
வேஷ்டியில் போட்டு காய வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட இது இல்லாத மேடு பள்ளம் இல்லாத அப்படியே வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா வடாத்தையும் இந்த மாதிரி பண்ணோன்னு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்ப்போம். ம் இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு துண்டை எடுத்து போட்டுக்கலாமா?
ம்
ஏமா?
ம் போட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுத்தோன்னா நல்லா உலர்ந்துடும்.
ம்
அதனால் நான் இப்போ எல்லாத்தையும் இப்படி கொத்த கொத்தையாக வெயிலில் போட்டுக்க போகிறேன். எல்லாத்தையும் இலையிலேருந்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா காஞ்ச உடனே பார்க்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து ஒரு நாள் தானே காயணும்.
ஆமாம் ஆமாம், சாயங்காலமே நல்லா மொட மொடன்னு காஞ்சிரும்.
சரி, சாயங்காலம் பார்ப்போமா?
சாயங்காலம் பார்க்கலாம்.
Okay, bye.
நம்ம எழுதின வடாம்லாம் காய வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா காஞ்சிடுது. இந்த மாதிரி தான் கலகலன்னு சத்தம் வர அளவுக்கு காய வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்து ஒரு ட்ரம்லேயோ இல்லை தூக்குலேயோ போட்டு மூடி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வருஷத்துக்கு வரும். இப்போது இதுலேருந்து நான் ஒரு ரெண்டு மூணு பொரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் காய்ச்சின்னு பொரிக்கலாம் வாங்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து, நம்ம பொரிச்சிக்கலாம். வடாம் பொரிக்கும் போது இந்த மாதிரி ரெண்டு கரண்டியால் பொரிச்சோன்னா நல்லா விசிறி பொரியும். பார்த்தீங்களா, நம்ம நேற்று எழுதின வடம் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று பொரிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெள்ளையாக பொரியறது பாருங்கள், செவக்கலை. அதே நீங்கள் இது போட்டிங்கன்னா செவந்துடும். பெருங்காயம் போட்டிங்கன்னா செவக்கும். நம்ம வாசனைக்காக பெருங்காயம்னு போடுவோம், பெருங்காயம் போடக்கூடாது வடாத்துக்கு. இதுலேயே நான் சொல்ல மறந்துட்டேன், ஜவ்வரிசி கூட போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போட்டுக்கும்போது ஏ எழுதும்போது கொஞ்சம் தடுக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நடுவில் நடுவில் அந்த ஜவ்வரிசி பொரியறது சூப்பராக இருக்கும். அது அவ்வளோதான், நம்மளோட வடாம் ப்ராசஸ் முடிஞ்சது. நாளைக்கு இதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன், மறக்காமல் எல்லோரும் பாருங்கள்.
நம்மளோட வடாத்தை எல்லாத்தையும் நல்லா காய வச்சு இந்த மாதிரி ட்ரம்மில் எடுத்து வச்சுக்கிட்டா நாள் பட்டு வரும். ஈரம் படாமல் இருக்கணும். ஈரப்படாமல் இருந்ததுன்னா வருஷத்துக்கு கூட வரும். ஆனால் இதெல்லாம் நம்ம அடிக்கடி பொரித்து சாப்பிட்ருவோம், வருஷத்துக்குலாம் வராது. சொல்கிறேன், வேணுங்கிறவா வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு ஒரு மூடி ட்ரம்மில் வச்சு மூடி வச்சுட்டோம்னா யூஸாக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணாதவாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.